இப்போ ஆரம்பிங்க ஆரம்பிங்க. ஓகே
உங்கள் அனைவரையும் மிக சந்தோஷமாக என்னுடைய மறைந்த மனைவி சீதாலட்சுமியினுடைய பெயரால் நான் அமைத்திருக்கும் SEETHALAKSHMI ISAI AAIVAGAM என்ற இந்த பொக்கிஷ சாலைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். எனது வாழ்க்கையில் இது ஒரு பொன்னான நாள். இத்தனை அன்புள்ளங்களை நான் சம்பாதித்திருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு பெருமையாகவும் ஆனந்தமுமாக. இத்தனை பேர் எவ்வளோ ஊர்ல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எங்கே இருந்து எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியும். அதனால உங்களுடைய வருகையை நான் மதிக்கிறேன், பாராட்டுகிறேன், போற்றுகிறேன். இந்த சீதாலட்சுமி இசை ஆய்வகத்தை திறந்து வைப்பதில் பொருத்தமானவர் டாக்டர் சாந்தாராம்.
பெரிய பெருமை.
அதனாலதான் அவருடைய பேரை போட்டேன். இந்த இசைக்கு ஒரு மன்னன், இசையை
சக்கரவர்த்தி சொல்லுங்க.
சக்கரவர்த்தியோடு சொல்லலாம். இசையை அக்கு வேறு ஆணி வேறாக அலசி ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சக்கரவர்த்தி. ஆய்வகம், ஆராய்ச்சி செய்யக்கூடிய இடம். அதனால அந்த ஆய்வகத்தை திறந்து வைப்பது டாக்டர் சாந்தாராம் என்பதில் நான் சந்தோஷம் அடைகிறேன், பெருமை அடைகிறேன். அவர் இந்த ஆய்வகத்தை திறந்து வைப்பார். அதற்கு உறுதுணையாக இசை பிதாமகர் பால்ராஜ் சார் அவர்கள் இருந்து உதவி புரிவார். ரொம்ப நன்றி உங்களுக்கு.
கத்தி எடுத்துருவாங்க, கத்தி எடுத்துருவாங்க, நீயே கட் பண்ணணும்.
ரெடியா? ஐயா வாங்க, பேராசிரியர் முன்னாடி வாங்க.
சார் மறைக்காதீங்க, கொஞ்சம் ஒரு பக்கமாக நில்லுங்க சார் ப்ளீஸ்.
டென்ஷன் ஆகாதீங்க.
தப்பா நான் தப்பாக நினைக்காதீங்க.
உள்ள வாங்க, முன்னாடி வாங்க.
ஆ
வாங்க வாங்க வாங்க.
அது தெரியணும், அதான் மெயின்.
எல்லாம் வாங்க, முன்னாடி வாங்க. பேராசிரியர் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
சார் நீங்க வாங்க.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வாங்க, முன்னாடி வாங்க.
சார் முன்னாடி வாங்க. ஓகே,
தைரியமா இருங்க.
1 2 3. மொக்க சார், மொக்க.
புது கத்திரி.
இருங்க இருங்க இருங்க. புடிங்க புடிங்க புடிங்க.
பிடிங்க.
அது வேற கத்துக்கிறது எப்படி பார்ப்பாரு?
கை கொடுங்க சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. Sir, உங்க பெயர் என்ன?
சுந்தர்.
சுந்தர்.
நாகசாமி சாரோட ஃப்ரெண்டு.
நாகசாமி ஃப்ரெண்டு.
யாரு?
நாகசாமி சார்ல
ஆமா, நாகசாமி. அவர் வரல.
ஃப்ரெண்டு நாகசாமி வர முடியல.
அவருடைய நண்பர்.
ரொம்ப சந்தோஷம்.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
எனக்கு சொல்லவே இல்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இவங்க வந்து என்னுடைய அண்ணாச்சி தெய்வசிகாமணியினுடைய நண்பர்.
சொல்லுங்க.
இவங்க அப்பா என் பேருக்கார். அதனால எங்க அப்பாவுடைய பேர் விட்ட ஒருத்தர் ஃபங்க்ஷன் நடத்துறாரு, நான் வருவேன்னு சொல்லி அண்ணாச்சி கூட வந்திருக்காங்க.
சாரை அண்ணாச்சியை பார்க்கணும்னு.
அடம் பிடிச்சி வந்திருக்காரு.
பழனிசாமி
அவர் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி பண்ணிட்டார்.
பண்ணிட்டாரு.
ஆமா.
அப்படியே வர மாதிரி வாங்க சார்.
எல்லாம் உள்ள வாங்க, எல்லாம் உள்ள வாங்க.
அப்படி நடந்து வாங்க சார்.
I am also want to give now only.
அப்படி உள்ளாங்க.
Thank you, thank you. இவர் மிஸ்டர் சோமேஸ்வர ராவ், என்னுடைய
All Telugu movie collection up to 80s.
இல்ல dubbing Artist.
YouTube friend.
ஆ
அதாவது பழைய தெலுங்கு பட பாட்டு இருக்குல்ல, அது அப்படியே சத்தம் ஒன்றும் மாறாம எடுக்கிற ஆள் அவங்க ஒரு ஆள் தான்.
அப்படியா?
இந்த ஓயத்தன் பிரேம பாட்டு இருக்குல்ல, ஓயத்தன் பிரேம பாட்டு,
காக்கிநாடா, இவர் சொந்த ஊர் காக்கிநாடா.
அந்த பாட்டை தெலுங்குல அந்த தெலுங்குல ஆடியோ கட் பண்ணி தமிழ் ஆடியோ போட்டு கொடுத்தது இவங்க தான்.
ஆரம்பத்தில் யூடியூப்ல ஆண்டி பெற்ற செல்வல்ல ஒரு பாட்டு உங்களுக்கு கொடுத்தேன் சுக்கரவதனியில, கண்ணை திறந்து பாரடா, அந்த பாட்டினுடைய வீடியோ கொடுத்தவர் இவர் தான்.
தெலுங்கு வீடியோ.
நான் எழுதியிருப்பேன் சுக்கரவதனியில.
படம்
He gives audio, I will give Tamil dub.
இதுல ஒரு 400 தெலுங்கு படம் வச்சிருக்கேன். தெலுங்கு படம்.
Movie, full movie.
That for me, he has given video and I made Telugu dubs.
Padma வாங்க. Mrs Padma,
One second, one second.
So most of my videos will have the name Somu
MA politics, MA
MA politics.
Padma or Padma Somu.
politics.
Somu Padma.
Jayaraman,
Sir அப்படியே ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க நீங்கள் அப்படியா?
He is mister Jayaraman. இவரும் யூடியூப் ஃப்ரெண்டு தான். இவருடைய இசை ரசனை 40 to 49 தான்.
Very old.
Oh.
அதுக்கு முன்னாலேயும் கிடையாது, பின்னாலேயும் கிடையாது.
Cut off year, அவ்வளவுதான்.
அதனால என்னுடைய சிஷ்ய கோடி குட்டி ஜாஸ்தத்தை இவரை
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
அவர்
ஒப்படைச்சார்.
வேலை சார், ஒப்படைக்க போறதா? வேற வழி உங்களுக்கு ஜோடி அவர்தான்.
கண்ணே வந்து
ஆமா.
உங்களுக்கு இசைந்தவர் அவர் தான். உங்களுக்கு ஒரு டிவிடி கொண்டாந்துருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் அங்கதான் கிடைக்கும்.
ஆமா.
பதிலே கிடையாது. டிவிடி தான்.
இன்னும் அடுத்த மீட்டிங்கில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கள பற்றி, அவங்களுடைய லைஃப்பை பற்றி, அவங்களுடைய அந்த குடும்ப சூழ்நிலை பற்றி ஒரு 2 நிமிஷம். அப்புறம் இசை உங்களை எப்படி கவர்ந்தது, இசையால் நீங்கள் எப்படி கவரப்பட்டீர்கள், இசைக்கு நீங்கள் என்ன தொண்டு புரிஞ்சிருக்கிறீங்க, இசை உங்கள் வாழ்வை எப்படி வளமாக்கியது, இசையோடு நீங்கள் எப்படி சம்பந்தப்பட்டீங்க, இப்போதைக்கு எப்படி இருக்கீங்க, இந்த விவரங்களை ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக ஒரு 5 நிமிஷம் பேசணும்.
சார்.
ப்ளீஸ் எல்லாரும் பேசணும்.
அடுத்த மீட்டிங் எப்போ?
அடுத்த மீட்டிங் இப்போ அடுத்த
நாளைக்கு பேசிக்கலாம்.
இன்னொரு நாளைக்கு கழிச்சு.
சார் யோசிக்கிறோம்ல.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாளைக்கு பேசிக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம்.
அப்படியா சொல்லிட்டீங்களா?
நாளைக்கு ப்ரோக்ராம் வந்து டாக்டர் சாந்தாராம் ஃபுல்லா,
நாளைக்கு இருக்கு ஃபுல்லா.
நான் டேக் ஓவர் பண்ணியிருக்கேன் சார் ஃபுல்லாக.
அவரும் அவருடைய associates
Associates
யாரெல்லாம்
mister Neelamegam, mister Rajkumar Sivaji ரசிகர்.
Neelamegam. நாளை தானா ராஜ்குமார்?
ஆமாம், ராஜ்குமார் நாளைக்கு தான்.
நாளை தானா?
ராதாகிருஷ்ணன்.
சரி, ராதாகிருஷ்ணன். ராதா என்ன டாபிக்?
ஆ ஓகே,
ராதா
ரத்த தானம் செய்வீர்.
டாபிக் என்ன டாபிக்?
சுக்கிரவதனியும் நாமும், இதான் டாபிக்.
சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
சூப்பர் டாபிக்.
அதான்
சுக்கிரவதனி நாமும் வெளுத்து வாங்குங்க.
சார் எனக்கு என்ட்ரி கிடைக்கலையே சூப்பர்
எது
சார்.
நீங்க இன்னொரு தான் ட்ரை பண்ணுங்க, வேற ஒரு இமெயில ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். They are selective.
சில நேரம் கொஞ்சம் லேட் ஆகும் சார், வேற ஒன்றும் இல்லை.
நான் நடராஜனுக்கு, நடராஜன் என்னுடைய கம்ப்யூட்டரில் அவருக்காக சுக்கிரவதியை ரிஜிஸ்டர் பண்ணேன். ஏற்கனவே நீ இருக்கிற அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. She is much selective in choosing members. அப்போ இந்த முதல் அமர்வு இத்தோடு முடிந்தது.
சரி,
இரண்டாவது அமர்வு மேலே.
இதே இரண்டாவது அமர்வு.
பேராசிரியர் அவர்களே, உங்க கலெக்ஷன்ல இதையும் சேர்த்துக்கங்க.
ஆ சரி, okay okay.
Thank you, thank you Krishnaveni Panchalai. Thank you, thank you மோகனன், thank you, thank you, thank you. Bhaskar, இதை வச்சிருங்க.
ah sir.
அது உள்ள வச்சுருங்க.
குட்டி, என்
இந்த
ஃபோட்டோ எடுத்தீங்களா?
மகளை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியாகணும். அம்மா கூப்பிட்டு போதும்.
இவங்க ஒரு பொண்ணு தானே?
எனக்கு 3 பொண்ணு.
ஆனா ஒருத்தவங்க மட்டும் தான் இருக்காங்க.
இதான் உயிர்.
ஏன் அப்படி சொல்றீங்க? மற்றவங்க எல்லாம்
என்னுடைய ஃபேமிலி ஹிஸ்டரியை உங்களுக்கு சொல்லிடுறேன்,
ரைட்டு.
ஒரே பாட்டா?
அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
இந்த பாட்டா?
English songs
இது என்னுடைய மூத்த மகள்.
டோட்டலிங்
எங்கள் அம்மா பேர் உச்சயினி மாகாளி, அதனால் உச்சினி மாகாளின்னு பேர் விட்டேன்.
எங்க அனுப்பணும்? இங்க அனுப்பணும். எங்கேருந்து?
அவளுக்கு இந்த பேர் தான் பிடிக்கும். ஆனால் உஷா மல்லிகான்னு பேர் சேர்த்தேன். இவளுக்கு இப்போ 43 வயசாகுது, 72 எனக்கு முதல் பெண்.
டோட்டலிங் 96 GB தானே? Each song will be how many?
இவ மாப்பிள்ளை வந்து பொள்ளாச்சியில் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டராக இருக்கார்.
It's about 3-4 நீங்க என்ன பண்ணுங்க?
இவளுக்கு ஒரு பையன், என்னுடைய அருமை பேரன் செந்தில் லக்ஷ்மிகாந்த். இவ தான் எனக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கா.
ஒன்று ரெண்டு பேர்
என் ஒய்ஃபு 2001 இறந்த பிறகு என்னை கண்ணு கருத்துமாக பாதுகாத்துட்டு இருக்கா.
எனக்கு ஒன்று ரெண்டு பேர் தெரியல யாருன்னு பேர் சொல்லிடுறீங்களா?
நீ வா, வந்து உட்காரு, ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க.
ஒன்று மட்டும் சொல்லுங்க. அவங்க யாருன்னு அவரை நல்லா தெரியும்.
டாக்டர் சாந்தாராம் தெரியும், பால்ராஜ் சார்.
இவர் பால்ராஜ் சார். அவங்க
சங்கர் நாராயணன், மகேஷ் மோகன்
அவங்க வந்து மகேஷ் மாலன் சங்கர நாராயணன் வீட்டுக்கு வரல,
வீட்டுக்கு வந்ததில்லை, இவங்க வந்ததில்லை.
முதல் தடவை.
எவரும் வரல.
சுந்தர் அவங்க தெரியாது.
அவங்க வந்திருக்கா.
நான் போன தடவை வந்திருக்கேன்.
ஒரு போன நான் மஜித் கல்யாணம். பேர் என்ன?
பேர் வந்து சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன்.
இது மோகனன்,
அந்த
அது கார்த்திக் தெரியும்.
முதல்ல முடிவு கதைக்கு
அவர் ஜெகதீஷ் தெரியுங்களா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. இது சேர்மகதி.
வந்த கடமை முடிந்ததா?
இது தெரியும் இல்லையா? அது ராஜ்குமார், கோயம்புத்தூர். இது அண்ணாச்சி பெரியப்பா.
எல்லாம் தனித்தனியா பண்ணிருக்கோம்.
இது பெரியப்பா பழனிசாமி. சாஸ்திர தெரியும்.
எறும்பு மாதிரி இருந்துட்டு குறும்பு ஜாஸ்தி.
இது நீலமேகம். இது சிவா. அவர் வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, டாக்டர்.
அவங்கள தெரியும்.
இவர் லக்ஷ்மிகாந்த்.
இது தெரியும். ரேணுகாதேவி.
ரேணுகாதேவி தெரியும்.
ரேணுகாதேவி நல்லா தெரியும். பால்ராஜ் சார்.
இவங்க பேர் என்ன சொன்னீங்க?
சிஆர் சிவா.
இவரை விட்டீங்களா லக்ஷ்மிகாந்த்?
என்ன என்னுடைய அருமை பேரன்னு சொன்னேனே.
நீங்க கவனிக்கல, நம்ம இங்க பேசிட்டோம்.
அப்புறம் என்னுடைய ரெண்டாவது பெண்ணை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய மனசை உறுத்தி கொண்டிருக்கிறது.
அவங்களும் இவங்க தானா?
இவன் மூத்தவா.
சரி.
ரெண்டாவது பெண்ணு பேர் முத்துசெல்வி, எம்காம் படிச்சிருந்தா. அப்போ கலிஃபோர்னியாவில் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருந்தான். சூப்பர் டாப் கிளாஸ் மாப்பிள்ளைன்னு சொல்லி அவனுக்கு பெண்ணை கட்டி கொடுத்தேன். இசை என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. மூணாவது பொண்ணு சுபா. அவளுக்கு ஒரு பொண்ணும் பையனும், நல்ல மாப்பிள்ளை, சூப்பர் தங்கமான மாப்பிள்ளை. அமெரிக்காவில் கலிஃபோர்னியா அந்த நியூ ஹாம்ஷயரில் இருக்கான். எனக்கு 3 பெண்கள் தான். சமாளிச்சுக்கிட்டு
நாங்க தான் கிடைச்சிருக்கோம்ல.
இந்த இசை என்னை நல்லா சந்தோஷமாக வாழ வைக்குது. எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது தான் என் குடும்பத்திலையும் நடந்துட்டு. அதனால் அதை பெருசாக ஒன்றும் கவனிக்கிறது இல்லை. ஓகே, நான்
ஆ ஆ.
போதும்.
மூன்றாவது அமர்வுக்கு மாடிக்கு போடலாம்.
ரெண்டாவது அமர்.
முதல் அமர்வு.